பண்ணிவிட்டு மந்திர ஸ்நானம்னா என்னன்னு சொல்கிறேன். இந்த ஸ்திரீகளாக இருந்துவிட்டா, சுவாசனிகளாக இருந்துவிட்டா மஞ்சள் ஜலம் புரோக்ஷன்ட்டா போகிறோம். 21 முறை ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா, சர்வதோஷங்களும் நிவர்த்தி ஆகிடுறது. புருஷாளாக இருந்தால் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா 21 முறை சொல்லிவிட்டு ஒரு இது வந்து பக்தி மார்க்கம். மேலே சொல்ல போகிறது தர்மசாஸ்திர மார்க்கம். ஒரு உதிரணி தீர்த்தத்தை வலது கையில் வச்சுட்டு 10 காயத்ரி ஜபம் பண்ணி ஸ்வாகான்னு சாப்பிட்டுட்டா ஸ்ராத்தமடின்னு சொல்லியிருக்கா. மந்திர ஸ்நானம்னு பேர். அப்படி பண்ணிவிட்டு பஞ்சாட்சரம் ஜபம் பண்ணிவிட்டு அப்புறம் சாயம் சந்தியாவனத்தை அனுஷ்டானம் பண்ணுறது. பஞ்சாட்சரம் உபதேசம் ஆகாதவா சிவநாமாவை சிவாய நமஹா சிவாய நமஹான்னு ஒரு 108 ஆவர்த்தியாவது குறைஞ்சது சொல்கிறேன், 108 ஆவர்த்தியாவது சிவாய நமஹான்னு பண்ணுறது. ரெண்டுக்கும் பலன் ஒன்று தான். நமகாங்கிறது முன்னாடி வந்துடுத்து, ஓம்காரம் முன்னாடி வந்துடுத்துனாக்கா பஞ்சாட்சரமாக போயிடுத்து. அதுக்கு நியமங்கள் ஜாஸ்தி. குரு மூலமாக உபதேசம் ஆகணும், மடியாக இருக்கணும், பந்தம் விமோகம் தியானம் லமிதி பஞ்சபூஜா இதெல்லாம் உண்டு. சிவாய நமகாக்கு இதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ வாட்டில் சொல்லிட்டு இருக்கலாம். பரமேஸ்வரனே குருவாக நினைச்சுன்னு, தட்சிணாமூர்த்தியை குருவாக நினைச்சுன்னு சொல்லிட்டு இருக்கலாம். சிவாய நமகாங்கிறது அதுவும் 5 நிமிஷத்துக்குள்ளே 108க்கு மேலேயே பண்ணிவிடலாம். சிவாய நமகாங்கிறது எல்லாரும் அவசியம் செய்ய வேண்டியது. ரொம்ப பெரிய பெரிய புண்ணியத்தை சுலபத்தில் தேடி கொடுக்கக்கூடிய புண்ணிய காலமாக இருக்குது. நம்மால் விதிவத்தா சிவ பூஜையையோ இல்லை இந்த பிரதோஷ விரதத்தையோ நம்மளால் அனுஷ்டானம் பண்ண முடியல. பிரதோஷ விரதம்னா பகலெல்லாம் உபவாசமாக இருந்து ராத்திரி இந்த பிரதோஷ பூஜை முடிஞ்ச அப்புறம் தான் இருக்கிற அப்புறம் தான் போஜனம் பண்ணோம். அப்படி தான் பிரதோஷ விரதத்துக்கு அதான் நியமம். இந்த கார்த்திகை சோமவாரம் கிருத்திகா சோம.